நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஆந்திரா மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் சதீஷ்வான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து நாசா இஸ்ரோ செயற்கை துளை ரேடார் இஸ்ரோவின் GSSLV F-16 rocket மூலம் விண்ணில் ஏவப்பட உள்ளதை நேரில் பார்வையிடுவதற்காக திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து அறிவியல் களப்பயணம் செல்லும் மாணவ மாணவிகள் அறிவியல் களப்பயணத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து கொடியசைத்து தொடங்கி வைத்து இஸ்ரோ சின்னம் பொருந்திய தொப்பி மற்றும் அடையாள அட்டைகளை மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். இதுகுறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்ததாவது: இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் அமெரிக்காவின் நாசாவின் முதல் கூட்டு செயற்கைக்கோளான நாசா இஸ்ரோ செயற்கை துளை ரேடார் இஸ்ரோவின் GSSLV F-16 rocket மூலம் ஆந்திரா மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ்வான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து 30/7/2025 அன்று மாலை 5:30 மணிக்கு விண்ணில் ஏவப்பட உள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் கல்வி அறக்கட்டளை மூலமாக அரசு பள்ளிகளிலும் பயிலும் 11ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகள் 50 பேர் 30/7/2025 அன்று மாலை 5:30 மணிக்கு ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து விண்ணில் ஏவப்பட உள்ள நிசார் செயற்கைக்கோள் ஏவும் நிகழ்ச்சியை நேரில் கண்டுகளிப்பதற்காக அறிவியல் களப்பயணம் மேற்கொண்டுள்ளனர். இந்த அறிவியல் களப்பயணம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. சென்னை பிர்லா கோளரங்கத்தை பார்வையிடுகின்றனர். பின்னர் ஸ்ரீஹரிகோட்டா சென்று சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து விண்ணில் ஏவப்பட உள்ள நிசார் செயற்கைக்கோள் ஏவும் நிகழ்ச்சியை நேரில் கண்டுகளிக்க உள்ளனர். அறிவியல் களப்பயணம் மேற்கொள்ளும் மாணவ மாணவிகளுக்கு தங்குமிடம், உணவு, குடிநீர் உட்பட அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி ஆட்சியர் வினோதினி பார்த்திபன், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் கோட்டைக்குமார், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ப. உஷா, ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். News 21 நேஷனல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.